சொல்லாதீங்க அக்கா.
ஏன் சொன்னா என்ன?
கொண்டைய அறுப்பேன். ஊருக்குள்ள இனிமே யாராவது நியாய தர்மத்தை பத்தி பேசுனீங்க, பொம்பளையா இருந்தா கொண்டைய அறுப்பேன், ஆம்பளையா இருந்தா மண்டை உடைப்பேன்.
சிந்திக்க வச்சு கோப்புதான் ஜூலிய.
என்ன டென்ஷனா இருக்கு?
ஜூலி டென்ஷனா இருக்கலாம்.
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
யாருக்கு எப்ப வாய்ப்பு கிடைக்குதோ யூஸ் பண்ண, அது மாதிரி எனக்கு கிடைச்ச வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
எடுக்கிறது பிச்சை, பேசுறது ஏகத்தாளமா ஏகத்தாளமா பேசுற.
அது நான் ஆர்த்தி அக்கா மேல நான் வந்து கெஞ்சுவேன் கொஞ்சுவேன், அதெல்லாம் எதிர்பார்க்காதீங்க.
ஆமா, பெரிய டீச்சர் இவ, போடி வேலைய பாத்துக்க.
இந்த மாதிரி தேவையில்லாத வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க, ஓகேவா? ஆர்த்தி அக்காவை பிடிக்கல, லொக்காவை பிடிக்கல, அதெல்லாம் நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
நான் உன்னை அப்ப இருந்து கவனிச்சிட்டு இருக்கிறேன், உன் அட்டகாசம் தாங்க முடியல. ஒரு ஜான் இருந்துட்டு இவ்வளவு நீ பண்ற.
பிக் பாஸ், நான் எங்க வீட்டுக்கு போகணும், இப்பவே போகணும். தயவுசெய்து ரெடி பண்ணுங்க, நான் பேக் பண்றேன்.
ஓ, கவர்மெண்ட் அப்ப ரிசைன் பண்ணிட்டு போறாரு அவரு. சோரி புடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு லவ் டப்பரு சவுண்ட் என்னமா குடுக்குதா இது?
இல்லம்மா, நான் கிளம்புறேன், எனக்கு எது வேணும்.
இஷ்டம் இருந்தா இருங்க, இல்லன்னா இப்ப ஓடி போயிருங்கடா.
என் லைஃப்ல பெர்மனன்ட் எனிமீஸ் கிடையாது, பெர்மனன்ட் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது.
அதுக்கு என்ன செய்ய சொல்ற?
From boyfriend.
எதுக்கு நீ கண்டதெல்லாம் நோண்டுற?
நான் ட்ரூவா தான் லவ் பண்ணுவேன், ஆனா it's not worth it.
நம் குடும்பங்களைப் போல் பிக் பாஸ் வீட்டிலும் பகலில் பிரச்சனைகள் இருந்தாலும் இரவில் இன்பமாக ஒன்று கூடி மகிழ்கிறார்கள்.
எங்க ஒருக்கா சொல்லு.
இரவில் இன்பமாக ஒன்று கூடி மகிழ்கிறார்கள்.
மறுக்கா சொல்லு.
இன்பமாக ஒன்று கூடி மகிழ்கிறார்கள்.
நீர் தாயா ஒரிஜினல் மாமா. கரெக்ட்.
இந்த ஒற்றுமை தொடருமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
இது என்ன கண்டீங்க? அந்த முடிட்டு அப்புறம் பாருங்க நீங்க அந்த பாசத்தை. உலகத்துல வேற எங்கேயுமே நீங்க பாத்துருக்க முடியாது மாப்பிள.